ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை, இது குறித்து நீதிமன்றம் காட்டமாக தமிழக அரசை கேள்வி கேட்டிருக்கு. நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறது. தமிழக அரசும் இந்த கேஸை நாங்கள் சிபிஐக்கு மாற்றுறோம், தமிழகம் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது மாதிரியும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தாருக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு தமிழக முதல்வர் ஆறுதல் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்குறோம். இது சம்பந்தமாக பல வீடியோக்கள் பல தளங்களில் பேசியிருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே இடத்துல என்ன பேசுகிறோன்னா, ஒரு மரணம் நடக்கிறது, அதை திமுக எப்படி கையாள்கிறது அப்படிங்கிற சம்பந்தமாக தான் இதில் பேசுகிறோம். ஆர்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு பெங்களூரில் ஒரு அமைப்பு இருக்குது. ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி நடத்துகிறாங்க. வாழும் கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனிதன் எப்படி சந்தோஷமாக வாழ்கிறது, அர்த்தமுள்ள வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது, அதற்கு சில பயிற்சிகள் மூலமாக தன்னை எப்படி ஒழுங்குபடுத்திக்கிறது அப்படிங்கிறத அதில் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஆர்ட் ஆஃப் ஹேண்ட்லிங் டெத்து அப்படிங்கிறது திமுக தான் அரசியலில் பலருக்கு சொல்லிக் கொடுக்குது. எப்படின்னா, அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய மரணங்களை எப்படி கையாளுறாங்க, ஆளுங்கட்சியில் அதாவது அவங்க ஆட்சி செய்யும் பொழுது மரணங்கள் நடந்தால் அதை எப்படி கையாளுறாங்க, இதை புரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோ. முத முதல்ல இந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்த உடனே மருத்துவ சிகிச்சையில் சரியாக கவனம் செலுத்தலை, அதனால் வீராங்கனுடைய கால் எடுக்கப்பட்டது. பிறகு அது தொடர்ந்து சைமல்டேனியஸாக அவங்க இறந்து போகிறாங்க. அதை வைத்து எதிர்கட்சிகள் பெரிய அளவு போராட்டம் நடத்தியது. பாஜகவினர் போய் அவங்க குடும்பத்தெல்லாம் போய் சந்தித்து பார்த்தாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க. ஆனால் அந்த குடும்பத்தார் சேர்ந்தவர்களும் அந்த சகோதரர்கள்லாம் ஆவேசமாக பேசினாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய local M L A cum minister Sekar Babu போய் பார்த்து பேசின பிறகு அத்தனை நாட்கள் பெரிய போராட்டங்கள் ஆவேசமாக பேசியதெல்லாம் மறைஞ்சு அந்த குடும்பத்தாரே நாங்களே திமுக காரங்க தான் அப்படின்னு சொன்னதும், கவர்மெண்ட்டு எங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை உதவிகளை எல்லாம் செய்தது அப்படின்னு அவங்களும் சொன்னதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா விழுப்புரம் மரக்காணம் இங்கே கள்ளச்சாராய மரணம் நடந்தது. பெரிய அளவிலே போராட்டங்களை எல்லாம் எதிர்கட்சிகள் முன்னெடுக்க நினைக்கிற நேரத்தில், இன்னும் சொல்லப்போனால் அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சியவரே திமுக அமைச்சருக்கு மிகவும் வேண்டப்பட்டவருங்கிற அளவுக்கு புகைப்படங்கள்லாம் வெளியானது. அப்படி இருந்தால் கூட இறந்து போனவங்களுக்கு காம்பன்சேஷனோட அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி, அதாவது விஷச்சாராயத்தை அப்படி தான் சொல்லணும்ல, அந்த விஷச்சாராயத்தை வந்து சப்ளை பண்ண ஆளையும் கூட சேர்த்து அவரும் மனிதர் தானேன்னு சொல்லி அவருக்கும் இழப்பீடு கொடுத்த அந்த கூத்தெல்லாம் நடந்தது. ஊடகங்கள் கொஞ்ச நாள் எழுதின, அதை மறந்து போச்சு. அதற்கு பிறகு மிகப்பெரிய மரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு பேர் ஒரே நேரத்தில் தாலியை அறுத்தது. அதாவது கனிமொழி ஸ்டைலில் பண்ணால் இளம் தேவதைகள் உருவானாங்க.
எங்கள் கள்ளக்குறிச்சியில். அதற்கு கள்ளச்சாராயம், சாரி விஷச்சாராயம், அந்த விஷச்சாராயத்தை சப்ளை பண்ணது யார் அப்படின்னா கண்ணுக்குட்டி. அவர் திமுகவுடைய அனுதாபிங்கிறாங்க, திமுக கட்சிக்காரங்கிறாங்க, ஏதோ ஒன்று. அவரை பெயிலில் வரத்துக்கு முயற்சி செய்த பொழுது பெரிய அளவு எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே மீண்டும் அவர் ஜெயிலில் அடைச்சிருக்காங்கிறது ஒரு பக்கம். கொரோனாவிற்கு பிறகு ஒரே நேரத்தில் அறுபத்தி ஏழு பேர் வந்து சுடுகாட்டில் வச்சு எரிச்ச அந்த சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். அந்த ஃபோட்டோவெல்லாம் மக்கள்கிட்ட பெரிய அளவு அவுட்ரேஜ் எல்லாம் இல்லை, கொஞ்ச நாள் ஊடகங்களில் பேசினாங்க. ஆனால் அந்த எதிர்ப்பையும் கூட அந்த குடும்பத்தினருக்கு இழப்பீடு ஆளுக்கு பத்து லட்சம், அதாவது கள்ளச்சாராயம்தான் தெரிஞ்சு குடிச்சு இறந்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்து அங்கிருந்து மிகப்பெரிய அளவு எதிர்ப்பு வராமல் பார்த்துக்கிட்டாங்க. இன்னும் சொன்னால் அந்த இறந்து போனவங்க பல பேர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள். அதனால் திருமாவளவனை அமை அனுப்பிச்சு அங்கே வந்து பெரிய அளவு போராட்டங்கள் முன்னெடுக்காமல் பார்த்து கொண்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அவரும் கூட போயிட்டு அவர் லெவலுக்கு ஏதோ ஒரு காம்பன்சேஷனை கொடுத்து இந்த ஆட்சிக்கு எதிராக அவர்கள் திரும்பாமல் பார்த்து கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் அந்த கள்ளச்சாராய அந்த விவகாரம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் எல்லாம் ஒரு பக்கம் நடந்த பிறகு இந்த ஆட்சிக்கு எதிராக நீதிமன்றங்கள் கண்டிக்கிற அந்த நேரத்தில் கூட அந்த பகுதியிலிருந்து யாரும் வழக்கு தொடுக்காமலும் இந்த அரசு பார்த்து கொண்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆகவே இவர்கள் ஆட்சியில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய மரணங்களையே எவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இறந்து போனார், ஆம்ஸ்ட்ராங். அவர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்தவர். அவரை வந்து கண்டந்துண்டமாக வெட்டுறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினரும் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களும் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கும் பொழுது நாள் முழுவதும் அங்கே திருமாவளவன் இருந்து அந்த மக்கள் எவ்வளவுதான் கொதிப்படைஞ்சாலும் இந்த அரசுக்கு எதிராமல் திரும்பி விடாமல் பெரிய போராட்டங்களில் ஈடுபடாமல் பார்த்து கொண்டார். இந்த கவர்மெண்ட்டும் பலரை அரெஸ்ட் பண்ணி அதில் ரெண்டு பேர் முக்கிய குற்றவாளிங்கிறது மாதிரி அவங்க தப்பிக்க முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரை என்கவுண்டர்லாம் பண்ணி இப்பொழுது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு கேஸ் போகுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இவர்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது பார்த்திங்கன்னா தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு அதற்கு எதிராக நடந்த போராட்டம், அந்த போராட்டம் வன்முறையாக மாறியது. அதை வந்து துப்பாக்கிச் சூடு நடந்தது, அதில் பதிமூணு பேர் இறந்து போகிறாங்க. அந்த மரணத்தை வைத்து எப்படி எதிர்கட்சியாக இருந்த திமுக அரசியல் செய்தது அப்படின்னு பார்த்தோம். இதற்கு எதிராக கேள்வி கேட்டால் நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம் அப்படின்லாம் ஸ்டாலின் கேட்டார். அதற்கு பிறகு சாத்தான்குளம் லாக்அப் டெத் நடந்தது. அப்பா பையன் ஜெயராஜ் ஃபினிக்ஸ் இறந்து போனாங்க. அந்த மரணம் கூட எப்போ நடந்ததுன்னா லாக்டவுன் பீரியடில், கொரோனா காலத்தில் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருந்தது. இருந்தாலும் கூட சென்னையிலிருந்து பாஸ்லாம் வாங்கி கொண்டு உதயநிதி ஸ்டாலின் அந்த குடும்பத்தினரை போய் சந்தித்ததும், கனிமொழி ஏன்னா அவங்க தூத்துக்குடி எம்பியில் நிற்க போகிறாங்கல்ல அந்த தொகுதியில், அதனால் அவங்க போய் பார்த்ததும், அதை வைத்து பெரிய அளவு சோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் பண்ணதும், அதாவது காவல்துறையே வந்து மிருகத்தனமாக மாறிவிட்டது அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் பெரிய அளவு ட்ரெண்ட் பண்ணாங்க. சினிமாக்காரர்கள்லாம் அப்பா பொங்கி எழுந்தாங்க. ரஜினி முதற்கொண்டு நடிகைகள் முதற்கொண்டு எவ்வளவு ட்வீட்டு, எவ்வளவு ட்ரெண்டிங்கு, எவ்வளவு ட்ரோல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு பிறகு நீட், அனிதா அந்த பெண்ணை இறந்தா அவளை வச்சு எப்படி மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை, அந்த ஒரு மரணத்தை வைத்தே தமிழகத்திலிருந்து நீட்டு விலக்கு வாங்கி விடலாம் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை திமுக முன்னெடுத்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். கடைசியில் இப்போ என்னென்னா, அந்த ரகசியமெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அந்த பெண் பெயரில் மட்டும் அங்கே இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜுக்கு ஒரு அரங்குக்கு மட்டும் அந்த பொண்ணுடைய பெயரை வச்சுட்டாங்க. அதோட இவங்களுடைய அரசியல் முடிஞ்சது. அதையும் தாண்டி பெற்றோர்கள் அவங்க கவனக்குறைவாக இருந்து ஆழ்துளை கிணறுல சுஜித்துங்கிற ஒரு குழந்தை இறந்து போச்சு. அதை ஒட்டி ஒரு வாரத்திற்கு மீடியாக்களை வைத்து அதை மட்டுமே பேசி இந்துக்கள் தீபாவளி கூட கொண்டாட தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் ட்ரெண்டிங் எடுத்துகிட்டு போனாங்க. இந்த ஆட்சி என்ன செய்கிற, ஆழ்துளை கிணறு அவங்க வீட்டில் வெட்டி வச்ச ஆழ்துளை கிணறுல இறந்து போனதுக்கு இந்த கவர்மெண்ட்டை நோக்கியே கேள்விகள் கேட்டது திமுக. இப்படி எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது விழக்கூடிய மரணத்தையும் ஆளுங்கட்சியாக நடக்கக்கூடிய இவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது நடந்த மரணங்களையும் வைத்து எப்படி அரசியல் செய்கிறது, இந்த ஆர்ட் ஆஃப் ஹேண்ட்லிங்கில் எப்படி பிஹெச்டி பண்ணியிருக்குது திமுக அப்படின்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டத்தில் இருக்கோம். எதிர்கட்சிகள் என்னதான் முக்கி முனைகி போராட்டம் நடத்தினாலும் அதை ரொம்ப கூலாக திமுக ஹேண்டில் பண்ணுகிறது. மக்களும் இரண்டு நாட்கள் இதை பேசிக்கிட்டு மறந்துடுவாங்க, எலெக்ஷன் நேரத்தில் இவங்களை காசு கொடுத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் திமுக இருக்கிறது. ஆனால் மக்களுடைய மனசில் ஆழ் மனதில் இந்த விஷயங்கள் எல்லாம் பதிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கு வந்து பதில் சொல்வார்களா அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.